அச்சோ அச்சோ பார்த்து கம்பியில் ஒரு வலை, வலையில் ஒரு இறை. போடு போடு போடு.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Kutty Island. நான் உங்கள் நண்பன் பழவேற்காடு மீனவன். இப்போ இந்த போட்டில் ரெண்டு பேரும் நண்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க கூட சேர்ந்து நானும் இப்போது நண்டு பிடிக்க போக போகிறேன். வாங்க போகலாம்.
பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியில் ஒரு வலை, வலையில் ஒரு இறை.
நண்டு பிடிக்கிறதுக்கு பல வகை இருக்குது. வலை விட்டும் பிடிப்பாங்க, சில பேர் கையில் பிடிப்பாங்க. இவங்க கச்சான்னு சொல்லிட்டு ஒரு கம்பியில் வலை கட்டி அது குறுக்க இறைய கட்டி அந்த இறைய சாப்பிட்றதுக்கு வர நண்டை இவங்க பிடிக்கிறாங்க. வாங்க நம்ம பார்ப்போம். இப்போ வந்து இவர் அந்த நண்டு பிடிக்கிறதுக்காக அந்த கச்சாவை போட்டுன்னு இருக்கார். இவர்கிட்ட குறைஞ்சது ஒரு 30 கச்சா இருக்குது. அந்த பக்கம் ஒரு 15 கச்சா போட்டிருக்காரு. இப்போ ஒரு 15 கச்சா போட்டுன்னு இருக்கார். இந்த கச்சா போட்டு முடித்தோடனே ஒரு அரை ஹவர் பொறுத்து இந்த கச்சா கிளப்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நாங்கள் கச்சா போடுறோம். இப்போ நான் அந்த போட்டு தான் கூடவே தான் நான் இருக்கேன். இப்போ இவங்க எங்கே கச்சா போடுறாங்கன்னா, நாங்கள் போட்டு விரத்தில் இவங்க கச்சா போட்டுருக்காங்க. நாங்கள் போட்டு விடுறதுக்காக இந்த இடத்த ஆழப்படுத்தியிருக்கோம். நாங்கள் தொழில் பண்ணும் போது நாங்கள் பேற்று போகிற தேவையில்லாத மீன்லாம் இங்கே நிறைய போடுவோம். அதை சாப்பிட்டு இங்கே நண்டு நிறைய வளரும். இவங்க அடிக்கடி வந்து இந்த மாதிரி கச்சா போட்டு நண்டு பிடிப்பாங்க. நாங்கள் அந்த நண்டு பிடிக்கிறது கிடையாது. இவர் இங்கே கச்சா போடுறாரு. இவருக்கு என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாங்கள் கச்சா போட்டு ஒரு அரை ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் கச்சா கிளப்ப போகிறோம்.
காற்று
வாங்க என்ன மாடுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம்.
அப்போ காற்று கம்மி தான், நம்மளுக்கு வராது.
இந்த கச்சாவில் நண்டு மட்டும்தான் கிடைக்கும்.
அப்படியே இருக்கும்.
நண்டு எப்படி கிடைக்குதுன்னா, அந்த கச்சாவில் இறை கட்டி போட்டிருக்கோம். அந்த இறைய சாப்பிட்றதுக்காக பக்கத்தில் இருக்கிற நண்டு வந்து சாப்பிட்டுன்னு இருக்கும். அது அப்படியே வலையில் இருக்கும்போது தூக்கும் போது அது கூட வந்துடும். பாருங்கள், இப்போ நண்டு வந்திருக்கு.
அப்படின்னு
அவளை அப்படியே படுத்துன்னு பாருங்கள். அவங்க இறைய சாப்பிட வந்து அப்படியே உட்காந்துட்டு தான் இருக்கும். சாப்பிடும்போது அப்படியே நாங்கள் அதை தூக்கி எடுத்து கொட்டிக்க வேண்டியது தான் வேலை.
ஒரு சின்ன நண்டு
நேரா போடுறேன். போட்டு மாத்தி பார்த்து சும்மா விட்டு
நிச்சயம் இது.
வாரண்டு.
போடு போடு போடு. ஒன்றும் கிடையாது.
போடு போடு போடு. இது எப்படி வந்தது இது?
அதுல ஒரு பீஸ் வந்துடும்.
நான் வந்து ராசி மீன் நண்டே விட மாட்டேங்குது. ஐயா,
போறேன் கூடி போறேன்.
அந்த கிழமை ஒன்று ரெண்டு ஒன்று வந்து அந்த சத்து நத்தையே கரகிற நத்தையே வந்துக்குது.
ஆ? வெறும் நட்டு தான் இது.
நான் இப்போ நண்டு வருது எவ்வளோ நேரம். போன போன இவங்க இப்போ இந்த கச்சா கிளப்பி மொத்தம் சின்ன நண்டு தான் ஒரு 3-4 கிடச்சிருக்கு. இவங்க ஃபஸ்ட்டு பிடிச்ச நண்டு எல்லாமே இது சிலுக்க நண்டு சொல்லுவோம். இப்போ கிடைச்ச நண்டை இவர் கட்டுறாரு. பார்த்து பழவேற்காடு நண்டு பொறுத்த வரைக்கும் சின்னதாக பெருசோ எது இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து தான் அது கையாளணும். ஏமாந்தா கையே கிடச்சிடும். பாருங்கள், இந்த சின்ன நண்டு எவ்வளோ பயம்பத்தனமாக பிடிக்க வந்து பாருங்க. ஒரு ஸ்டேஜ் வந்துச்சு அவருக்கு. பெரிய நண்டுனா கூட கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போல். இந்த சின்ன நண்டு கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அது கையாளுறதே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது.
அது பிக்க வாட்டர் அது.
வாட்டர்.
இவங்க காலையிலேருந்து தொழில் பண்ணி அவங்களுக்கு கிடச்சிருக்க நண்டு இவ்வளோ தான்.
இவ்வளோதான் வருமானம் எங்களுக்கு.
இதில் இவங்களுக்கு ஒரே ஒரு நண்டு தான் பெருசாக இருக்குது.
என்னடா
அது ஒரு நண்டு 1 கிலோ கிட்ட வரும் போல் இருக்குது. இன்றைக்கி இவங்களுக்கு வருமானமே அந்த ஒரு நண்டு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நண்டு தான் இவங்களுக்கு இன்றைக்கி பெரிய வருமானம். 1 கிலோ வந்தால் கண்டிப்பாக ஒரு கிலோவுக்கு வந்து 1000 ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். எப்படி இவங்களுக்கு இன்றைக்கி ஒரு 500 ரூபா 600 ரூபா கிடைக்கும் ரெண்டு பேருக்குமே. அச்சோ அச்சோ உள்ளதும் போச்சு, உலகம் ஆகிடும் போச்சு. இன்னும் அடக்க முடியல ஆளா.
ஓகேண்ணா, thanks.
இவங்க காலையிலேருந்து மழை நனைஞ்சிருக்காங்க. நனைஞ்சு ரொம்ப குளிரில் இருக்காங்க. பாருங்கள், கையெல்லாம் எப்படி சிலுத்து போய் வெளுத்து போயிருக்கு.
மீனவர் இப்படி தான்ப்பா இருக்கான். இதான் ஒரு மீனவர்.
பெரும்பாலும் தண்ணியில் ரொம்ப நேரம் இருந்தால் கை இது போல தான் ஆகும். ஆனால் எங்களுக்கு இந்த அளவு ஆகாது, இவருக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இவங்க தொழில் பண்ணி முடித்த பின்னாடி அந்த இறையை மறுபடியும் அவுத்து உப்பு போட்டு அப்படியே பதப்படுத்திடுவாங்க. மறுநாள் இதை அப்படியே குத்தி யூஸ் பண்ணுவாங்க. அதுவே இப்போ இந்த இறையை வந்து அவுத்துட்டு இருக்காங்க.
செம்பேஸ் வந்து பிடிச்சாங்க.
எல்லாரையும் அவுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் இந்த பையில போட்டிருக்காங்க. மறுபடியும் இது எடுத்துகிட்டு போய் உப்பு போட்டு பதப்படுத்தி மறுநாள் காலையில் தொழில் பண்ணுறதுக்கு இதே மாதிரி செய்வாங்க.
போட்டுமா அந்த இடத்துக்கு போனோம் ஒன்றும்.